மயிலிழையா கிணவி கண்டே.
மாமியாத்த
அம்மா மாமி அம்மா
அழுவாதடி, நான் இருக்க பார்த்து நீ ஏன் அழுது கிடக்குற? அழுவாதடி, நான் இருக்கிறேன். கனவு கண்ட
அம்மா மாமி, நல்ல முறையிலே நான் பாஞ்சால ராஜனுக்கு மகளாய் பிறந்து பாண்டவர் ராஜாக்களையும் மாலையிட்ட அம்மா, உன்னிடத்தில் உன் நாட்டிற்கு வர வேண்டும் அப்படி கண்டு உன் அரண்மனையிலே விட்டு சென்றார்களே.
அழுவாதடி. பிறந்து ஆமா ஆமா
நல்ல முறையிலே உண்டு தாமலம் தரித்து பந்தனையிலே நான் அவதரிக்க முடியாத நேரம் அம்மா.
ஆமா. அழுவாதடி, ஏண்டி அழுகுற?
மாமி அம்மா
அழுவாதம்மா, ஏன் அழுகுற? நான் இருக்க பார்த்து நீ அழுவலாமா?
மாமி அத்தை அரவாழையில்
ஆமா.
மயிலிழையா கிணவி கண்டே.
மாமியாத்த அரண்மனையில் கனவு கண்டே.
சாமநடு வேலைதானில்
ஆமா.
தையல் சக்தி கிணவி கண்டே. அம்மா மாமி அம்மா,
அழுவாதடி, நான் இருக்க பார்த்து நீ ஏன் அழுது கிடக்குற?
நான் கண்ணை கனவால் என்ன நேருமோ?
நான் கனவு கண்ட அப்படியாப்பட்ட கனவு.
சாமநாடும் வேலைதானில் தையல் சக்தி கிணவி கண்டே. அம்மா மாமி அம்மா,
அழுவாதடி, யாரு அழுது கிடக்குற? கனவு கண்ட
வாசிக்கும் கூடமெல்லாம் வவ்வால் வந்தடைய கண்டே.
வாசிக்கும் குணமும் எல்லாம்
ஒரு குடும்பம் சொன்னால் நல்ல முறையிலே அந்த குடும்பத்திலே ஈடுபட்டு நல்ல முறையிலே வந்தால் அந்த குடும்பத்திலே வவ்வாலாகப்பட்டது வந்து அடைந்ததானால் குடும்பத்துக்கு ஆகாது, அது தரித்தரம் அப்படி என்று சொல்வார்களே என் மாமி அம்மா.
வந்தால் ஆமா ஆமா ஆமா. ஊடு சுத்தபத்தமா இருந்தா ஏன் வவால் வந்து அடையுது? சுத்தபத்தமா வச்சிருக்கல ஊட
வாசிக்கும் கூடமெல்லாம்
எல்லாம்.
என் மாமி அம்மா,
அழுவாதடி, யாரு அழுகுற? நான் இருக்க பார்த்து நீ அழுவலாமா?
வவ்வால் வந்தானைய கண்டு.
வாசிக்கும் குணமும் எல்லாம் கோபால் வந்து மடையா கண்டேன்.
பூசை செய்யும் கூடாமல்
அம்மா
மாமி அம்மா
அழுவாத யாரு அழுது கிடக்குற? எப்பா பார்த்தாலும் எப்பா எப்பா
புழுதி வந்தாடைய காணே.
பூஜையும் இடமும் எல்லாம் புள்ளி வந்து அடைய கண்டேன்.
மாமி அம்மா எந்நேரம் வல்லும் மகளும் வருவது நாழியும் இதோ என் அண்ணனா இருக்கும்படியான உலக ரட்சகர் நமோ நாராயண கண்ணன் இருக்கிறாரே.
நாடி ஏன் அழுது கிடக்குற? ஆமா ஆமா, உங்க அண்ணன்.
அவர் படத்தை வைத்து நான் பூஜைகாரிலே எந்நேரமும் தொழுது கொண்டு வருகிறேனே.
ஆமா, யாரு இல்ல சொன்னது?
அப்படி பூஜை அறையிலே புழுதிகள் வந்து அடைய முடியா நான் கனவு கண்டேனே மாமி அம்மா.
ஏன் சுத்தபத்தமா அந்த பூஜை அறைய வச்சிருந்தா ஏன் வந்து புள்ளி அடையுது?
அம்மா மாமி அம்மா, அது மட்டுமா அம்மா,
அழுவாத நீ ஏன்டி அழுது கிடக்குற? அப்புறம் என்ன நடந்தது? அழுவாத சொல்லணும்.
மாடத்தில் மணி விளக்கு அணைந்து விழ கண்டேன் மாமி அம்மா. மாமி அம்மா,
அழுவாத நீ ஏன்டி அழுவுற? எப்பா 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 எப்ப பார்த்தாலும் அழுது.
நான் மாடத்தில் அனுதினமும் ஏற்றி வைக்க முடியாத மணிவிளக்காகப்பட்டது
ஆமா, மாடத்துல
அணைந்து நிற்பதை போல கனவு கண்டேன் மாமி அம்மா.
ஏன் நிக்குது? அழகான நல்ல இடத்துல வச்சா ஏன் அந்த விளக்கு நிக்குது சொல்லு?
அது மட்டுமா உங்களுக்கு தெரியாது அம்மா,
ஆமா
சாக்கடையில் வாழை மாறும்
ஆமா,
சாய்ந்து விழ கண்டேன் மாமி.
சாக்காடையில்
மாமி அம்மா,
அழுவாத அழுவாது யாரு அழுது கிடக்குற? எப்ப பார்த்தாலும் எப்பா எப்பா.
ஒரு வீட்டிலே வாழை மரம் வைத்து வளர்த்தால் அந்த வாழை மரம் எவ்வளவு செழிப்பாக மேற்கனுக்கு வாழைக்கண்ணு கீழ் கண்ணு குழந்து வருதோ அதே போல குடும்பம் சேமமா இருக்குன்னு சொல்லுவாங்களே மாமி அம்மா.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான்.
இதோ சாக்கையில் நான் வைத்திருக்கும் வாழை மரமாகப்பட்டது, அது சாய்ந்து விழ கனவு கண்டேனே மாமி.
கொலை நல்லா வெயிட்டா இருக்கும், அதெல்லாம் மரம் தாங்க அது நிமிர்ந்து இருக்கும்.
அதோடு மட்டுமா மாமி அம்மா,
அப்புறம் என்ன கண்டான்?
முக்காட்டியில் முருங்கை மாறும்
ஆமா,
அம்மா மாமி அம்மா
அழுவாத ஏண்டி அழுவுற?
முறிந்து விழ கண்டேன் மாமி.
முறிந்து வீழ கண்டேன் மாமி.
அப்படி நல்ல முறையில் என் வீட்டில் இருக்கும் முருகை மரமாகப்பட்டது.
ஆமாம்,
அடியோடு முறிந்து விழுவதை போல கனவு கண்டேனே.
மரம் எதனா பூச்சாட்சி இருக்கும், அதனால முடிஞ்சு விழுந்திருக்கும்.
இப்படி முறிந்து விழால் அதெல்லாம் ஆகாத சகுனம் அப்படி என்று செல்வார்களே மாமி.
ஆமா ஆமா, யார் இல்ல சொன்னது?
அதோடா மாமி, நேற்று தினத்திலே உன் இலாசன மரமே அப்படி என்று நாங்கள் வந்தோமே.
ஆமா
நல்ல முறையிலே வந்து உன்னை என் இடத்திலே விட்டு என் பதியாருக்கு நான் ஆண்டவரை சென்றாளே அம்மா.
ஆமா, என்ன நடந்தது?
மாமி அம்மா,
அழுவாது, யாரு அழுவது? எப்பா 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 எப்ப பார்த்தாலும் அழுதுக்கணும்.
ஐவராலும் சீமை எல்லாம் அரசர் முன்னே தோற்க கண்டு. அப்படி என்னை உன்னிடத்திலே விட்டு என் பதியாருக்கு நான் ஆண்டவர் ஐவர் ராஜாக்களும் சென்றார்களே மாமி அம்மா.
ஆமா ஆமா, யாரு இல்ல சொன்னது?
அங்கே உன் மகனா இருக்கும் துரியோதனன், உன் உடன்பிறப்பா இருக்கும் சகுனி எல்லாம் ஒன்று சேர்ந்து சரி நேரம் விளையாடலாம் அப்படி என்று பாச்சிக்கு விளையாடும்.
ஆமா, சேர்ந்து. ஆமா
அதில் நாடு நகரம் ரக்க ரோச்சம் வண்டு பண்டாரம் ஆடை ஆபரம் இதெல்லாம் தோற்றி ஐவர் ராஜாக்களும் அடிமை அப்படி என்று என்னோருக்கு இப்படியான ஏகத்திலே பிறந்த திரௌபதாதேவியும் ஆளடிமை ஆக்கி அரசர் முன்னே அத்தனையும் தோற்றி கையை கட்டி நிற்பதை போல கனவு கண்டேனே.
ஆமா ஆமா, என்ன தப்பு பண்ணானுங்களோ ஏது தப்பு பண்ணானுங்களோ யாருக்கு தெரியும்?
ஐவர்களும் கையை காட்டி
ஆமா,
அரசர் முன்னே நிற்க கண்டு.
கையை காட்டி.
அம்மா மாமி அம்மா, அந்த நேரத்தில் கையை கட்டி நிற்கக்கூடியான நேரம் தெரியாயம்மா.
ஆமா, நேரம் நான் யாரு அழுவுறேன்? எப்ப பார்த்தாலும் அழுதுங்க. ஐயோ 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 ஐயோ
பேய் போல பெருந்தீரிவா.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ
அவரு பையா, அவரு பையா, யாரு அவரு? ஐயோ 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 ஐயோ, யாரு அவரு?
யாரு அவரு?
யாரு அவரு?
ஆமா, ஐயோ ஐயோ, நான் தானே பேய்.
பேய் போல படுத்துக்கலாம், பேய் போல படுத்துக்கலாம், பேய் போல படுத்துக்கலாம். சொல்ல தாங்க மாட்டா. யாரு அவரு? என் வீட்டுக்கு மூத்த மருமகன். மாமா பெருத்துருவா, மாமா பெருத்துருவா அப்படின்னு அப்படின்னு வந்துக்கிறான். நான் என்ன பண்ணேன், அத்திமா நகரத்துல எவ்வளோ முருங்கை மரம் இருக்குதோ அந்த முருங்கை மரம் எவ்வளோ முருங்கை மரம் இருக்குதோ அந்த முருங்கை மரத்தை கீரை மரம் உட்காந்து அழகா கரைஞ்சு மருமகன்
ஆமா
கீழே வச்சா பத்தாது. ஒரு மருமகன் வந்துட்டா ஒரு தொட்டுக்கு ஒரு பொருள் அப்படியே அத்திமா நகரத்துல எவ்வளோ சொத்த கத்திரிக்கா இருக்குதோ பின்னுனா அதை போல கரைச்சி அழகா லட்சணமா வச்சா துண்ண முடியாத துண்ணுட்டு துண்ண முடியாத துண்ணுட்டு துண்ண முடியாத துண்ணுட்டு தூங்கிக்கினு நான் இந்த கனவு கண்ட மாமி, இந்த கனவு கண்ட மாமி.
தெரியா ஆமா ஆமா மைதாமா
அதான் சொல்லுவாங்க, ஒரு வீட்டுல இருந்தாலும் இருக்கலாம், அடூர் வீட்டுல இருக்கக்கூடாது.
விட முடியாது.
எப்ப பார்த்தாலும் என் குடும்பத்தை அழுது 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 அழுது.
குடும்பம் குடிச்சவரா போடுமா?
என்ன சொல்ற பாப்பா?
அம்மா மாமி அம்மா பேய் போன பெருவீரிவா
மறுபடி மறுபடி வாய முடியும். மறுபடி மறுபடியும் மருமகன் சொல்ல மாட்டியா?
பேரிட்டு அழைக்க கண்டு
ஏன் கூட்டானா? யாரு அவரு?
அம்மா மாமி அம்மா, இது இருக்க முடியாத சந்திரை கூட பரம முந்தைய முதலாகத்தானே மூத்த மருமகள் தானே அம்மா.
ஆமா ஆமா, யாரு இல்ல சொன்னது? நீ உன் வீட்டுக்கு மூத்த மருமகன், என் வீட்டுக்கு அவன் மூத்த மருமகன்.
நாங்கள் அடிமையான முடிவு அது இருக்க முடியாத பெரும் மருமகளாப்பட்ட கையை கட்டி அடியே திரௌபதா அப்படி என்று அழைப்பதை போலவும்
ஆமா, யாரு அவரு? அக்கா வாசன் ஒரு வார்த்தை கூட்டு இருக்கலாம். ஏன் கூட்டானா? பேரிட்டு கூப்பிடக்கூடாதா என்ன?
முந்தல் மக துச்சாதன
ஐயோ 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 ஐயோ. ஒன்னல் மகன் துரியோதன், ஒன்னல் மகன் துரியோதன், ஒன்னல் மகன் துச்சாதன். சொல்லாமடி சொல்லாமடி, ஒண்ணுமே சொல்லாமா? ஒரு கொஞ்ச நேரம் சொல்லாமா? ஒண்ணுமே சொல்லாமா? ஒரு கொஞ்ச நேரம் சொல்லாமா? ஒரு கொஞ்ச நேரம் சொல்லாமா? சொல்ல தகுமா? யாரு அவரு? ஒரு மச்சன, ஒரு மச்சன பேர் சொல்லாமா? ஒரு மச்சன பேர் சொல்லாமா? வா வா.
மாமி அம்மா உந்தல் மக துச்சாதன
மறுபடி வாய மூடி சொல்ல மாட்டியா?
ஓடி வர கண்டேன் மாமி.
அம்மா மாமி அம்மா,
ஆமா, என்ன தப்பு பண்ணாலும் ஏது தப்பு பண்ணாலும்
உன் மகளா இருக்குடா துச்சாதனன் ஓடி வந்து திரௌபதா ராஜ ராஜாக்கள் சூழ்ந்திருக்க சபைக்கு வா என்று அழைக்கவும், ஒரு பெண்ணாகப்பட்டவள் ராஜசபைக்கு வரக்கூடாது, வரலாமா அப்படி அண்ணா கேட்கவும், என்ன அண்ணா அழைத்தார் அப்படி என்று அழைக்க நான் மறுக்கவும், இதற்கு தாண்டிகோல் பிடித்து என் சிகையை பிடித்து தர தர என்று அத்திமா நகரத்திலே இழுத்து கொண்டு சென்று ராஜ ராஜாக்கள் சூழ்ந்திருக்கும் சபையிலே அம்மா மைதானை பிடித்து மண்ணு மேல் போக கண்டே.
ஆ ஆ ஆமா, கேட்கவும் ஆ மறைக்கவும் ஆ யாரு அவரோட மச்சனும் கூட்டம் போக வேண்டியதுனா? ஆ யாரு அவரு? ஒரு மச்சனும் கூட்டம் போறதில்ல, ஒரு குழந்தைனார் கூட்டம் போறதில்ல.
இப்படிப்பட்ட காரியத்தை யார் மாமியும் செய்வா?
ஆமா, ஏன் புள்ள அப்படியே சேர்ந்துட்டாங்க உன்னையா?
அப்படி பட்டா மரத்தை போல அத்திமா நகரம் வீதியிலே தர தர என்று இழுத்து கொண்டு சென்று ராஜசபையில் கொண்டு போய் நிறுத்த கனவு கண்ட மாமி.
ஆ சென்று ஆ அதெல்லாம் ஒண்ணு நடக்காது என்கிட்ட இருக்கு.
இப்படியாய் கனவு கண்ட எப்படி போய் முடியுமோதா?
பாடி உன் கனவு கண்டேன்.
மாமி அம்மா, இப்படியாய் கனவு கண்டேன், எப்படி போய் முடியுமோதா?
ஆ கண்டேன் எப்படி போது முடியும்?
எம்மா மாமி.